பவுல் சொல்றாரு, நான் நிச்சயமில்லாதவனாய் ஓடேன். என் வாழ்க்கையிலே எனக்கு தெரியும், நான் நான் விசுவாசிக்க என்ன என்று எனக்கு தெரியும், என் ஆண்டவருக்கு என்ன செய்வார் எனக்கு தெரியும். எனக்கு நிச்சயம் இருக்கு என் மைண்ட்ல வந்து ஆண்டவர் என்னை எப்படி கொண்டு போவாரு, ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பாரு, ஆண்டவர் எப்படி நடத்துவாரு என்று எனக்கு தெரியும். ஒரு குருவி சொல்லுது, ஆஹா சின்ன சின்ன சிட்டு குருவியே, சின்ன சிட்டு குருவியே, இது மனுஷங்க புரியவில்லையே, எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காக்க மாட்டாரா, இது மனுஷங்களுக்கு புரியவில்லையே. மனுஷன் தான் என்ன பண்ற, கவலைப்படுறான். சிட்டுக்குருவி கவலைப்படாதான். அது சொல்லுது, மனுஷனே உனக்கு தெரியலையா, எங்களை போஷிக்கிற ஆண்டவர் உங்களை போஷிக்க மாட்டாரா, உங்களை நீங்க யாரு, விசேஷமானவர்கள். ஹல்லேலூயா. நிச்சயமில்லாதவனாய் நான் ஓடேன். என் ஓட்டத்தை முடிக்கும் போது ஜெயமாய் நான் முடிக்கணுமா. ஹல்லேலூயா. ஆண்டவரே நான் ஏதோ பண்ணிட்டேன் ஆண்டவரே, பரவாயில்ல ஆண்டவரே அப்படி சொல்லக்கூடாது. நான் நல்லா பண்ண ஆண்டவர் உமக்காக. ஆண்டவர் கேட்கும் போது, அவருக்கு முன்பாக நிற்கும் போது நான் எப்படி சொல்லணும் தெரியுமா? தைரியமா சொல்லணும், ஆண்டவரே உமக்காக நான் செஞ்சேன்னு சொல்லி வந்து. இன்னைக்கு நம்ம சொல்றோம், யாருக்காவது நம்ம வாங்கி தர வச்சுக்கல வந்து அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்பாங்க. பார்க்கும்போது சொல்லணும் வந்து நல்லா வாங்கி கொடுத்தாரு பாஸ்டர். வந்து ஒரு பாஸ்டர் வந்தார் இங்க ஊர்ல இருந்து ஒரு சபைக்கு போனாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து கடைக்கு போய் ஏதோ வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் நான் இங்க கூப்பிட்டா பாஸ்டர் வந்து கூப்பிட்டு அவரை கடைக்கு கூப்பிட்டு போய் நான் வாங்கி கொடுத்தேன் பாஸ்டர். பாஸ்டர் நீங்க வேறு, அவர் வேறு பாஸ்டர். அவருக்கு அவருக்கு அவர் போடுற மாதிரி எனக்கு வாங்கி கொடுத்தா பாஸ்டர். அப்படியே பாஸ்டர் போட முடியும்? கரெக்ட் தானே? நம்ம என்ன போடணுமோ நம்ம போடணும் வந்து போடுவோம், அவங்க வந்து போடுவாங்க வந்து. அவங்களுக்கு என்ன போடணும் அதான் வாங்கி தரணும். அவர் பாஸ்டர் கடைக்கு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தேன். அவர் சொல்றாரு, நீங்க வேறே பாஸ்டர், அவர் வேறே பாஸ்டர். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? எங்க போனாலும் நம்ம தைரியம் நிக்க முடியும். நம்ம தேவனுக்கு முன்பாக நான் உண்மையாய் ஊழியம் செய்தா நான் பயப்பட மாட்டேன். நான் பயப்பட மாட்டேன். தேவனுக்கு முன்பாக அவர் நிற்கும் போது நான் தைரியமா நிப்ப அவரை பார்த்துக்கிட்டு வந்து. தப்பு செய்யறவன் தான் பயப்படுவான், ஊழியம் செய்யாதவன் தான் பயப்படுவான். ஊழியம் செய்கிறவன் என்னாலும் எப்போதும் யாருக்கும் பயப்பட மாட்டான் வந்து. ஹல்லேலூயா. நான் நம்பிக்கை இல்லாதவனாக ஓடேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, விசுவாசம் இருக்கு, ஒரு நிச்சயம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் ஒரு நிச்சயம் இருக்கணும். என்ன நிச்சயம் வந்து, இன்றைக்கு இயேசு வந்தாலும் நான் அவரோடு அவரை சந்திக்க நான் ஆயத்தமா இருக்கேன்.
எல்லாரும் மாதிரி நானும் ஓடல, நான் ஓடுறேன் சொல்லுவாங்க எப்பவுமே வந்து. நான் எங்கேயாவது இருப்பேன், ஃபோன் பண்ணுவாங்க சில பேருங்க, ராஜேஷ் யாரும் ஃபோன் பண்ணுவாங்க, கேட்பாங்க எங்க இருக்கேன்னு சொல்லிட்டு. நான் சொல்லுவேன் எங்க இருக்கேன்டா சொல்லுவேன் வந்து. என்ன கேட்டேன், சும்மாதான், சும்மா நீ போக மாட்டேன், நான் காரியம் இல்லாம நீ போக மாட்டேன். உண்மைதான், காரியம் இல்லாம நான் போக மாட்டேன். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் இருந்தா அங்க போவேன், அது எல்லாருக்குமே தெரியும் வந்து. அதான் பவுல் சொல்றாரு, நான் சும்மா போடல, எனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, எனக்கு ஒரு சொல்ற ஆண்டு கிரீடம் வச்சிருக்காரு கிரீடம், நான் அதுக்காக தான் ஓடுறேன், அதுக்காக தான் செய்யறேன். அவன் சொல்லுவாங்க இல்லையா வந்து, எல்லாம் ஏன் செய்யறான் தெரியுமா, இவன் ஃபாரின் ஃபண்டு வருது வந்து, ஃபாரின் ஃபண்டெல்லாம் வந்து செய்யறது இல்லை வந்து. ஹல்லேலூயா. கொஞ்சத்திலே உண்மை உள்ளவனே என்ன பண்ண ஆண்டு ஆஸ்வதிப்பார் அவன். நம்ம கிட்ட என்ன இருக்கு அது கூட ஆண்டவர் அன்னைக்கு ஆண்டவர் சீசரை பார்த்து கேட்கிறார் வந்து, எப்பா இந்த அஞ்சாயிரம் பேர் சாப்பிடணும்ப்பா, போய் கொண்டு வாங்கல்ல. ஆண்டவர் என்ன இருக்கு ஃபர்ஸ்ட் கேளு, என்ன இருக்கு உங்ககிட்ட? மொத்தம் வச்சிருக்க அஞ்சு அப்பம், அது கொடு. என்ன இருக்கு உங்ககிட்ட அது ஃபர்ஸ்ட் கொடு. உனக்கு தேவன் என்ன தாழ்ந்து கொடுத்துருக்கா அந்த தாழ்ந்தை எடுத்து பயன்படுத்து. எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது பாஸ்டர், ஊழியம் செய்ய ஊழியம் பண்ணு, ஊழியம் செய்யாது பாஸ்டர், ஜெபம் பண்ணு. உனக்கு தேவன் என்ன தாழ்ந்து அதை எடுத்து ஆண்டவரை பயன்படுத்து. நம்ம கேட்டவன் போன வாரம் ஒரு தாளந்து, நீங்க ரொம்ப கடினமுள்ளவர் என்று எங்களுக்கு தெரியும், அதனால்தான் பத்திரமா கொண்டு போய் என்ன பண்ண மண்ணை புதைச்சிட்டேன். அவர் சொல்றாரு, மதியனே, புத்தி இல்லாதவனே, அது அவனை கொடுத்தா என்ன பண்ணிருப்பான், எடுத்து வந்து நாக்கிருப்பானே வந்து. சில பேர் அப்படிதான் புத்திமானா இருக்க மாட்டாங்க, புத்தினமா செய்வாங்க சில காரியங்கள். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கே சொல்றாரு பாருங்க, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாத போவாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி என்ன பண்றேன், கீழ்ப்படுத்துகிறேன். என் மாம்சம் இருக்கே அது ரொம்ப ஆசை, ஜாஸ்தி ஆசை அதுக்கு. அங்க போகணும், இங்க போகணும், அது செய்யணும், இது செய்யணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு. ஆனா என் மனசு சொல்லும் உள்ள வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காது. மாம்சம் பலவீனமானது, ஆவி உற்சாகம் உள்ளது. மாம்சம் சொல்லும், மூணு மணிக்கு ஏஞ்ச காலைல வந்து ஏஞ்ச உடனே அப்படியே தூக்கம் தான் எனக்கு வருது. மூணு மணிக்கு ஏஞ்சி வந்து பலவீனமா தான் இருக்கு. படுக்கும் போது பார்த்தா நைட்டு பன்னெண்டரை மணி, தூக்கம் தூக்கமா வருது, கண்ணு எரியுது. மாம்சம் சொல்லுது, அழகா தலகாணி இருக்கு, ரெண்டு ஃபேனு போடுது, நல்லா கூலிங்கா இருக்கு, பக்கத்துல மூணு பேர் தூங்குறாங்க, நீ கொஞ்சம் படுத்துக்க அப்புறம் போகலாம். என்ன அவன் படுத்தா அக்கா நிற்பாங்க ஃபர்ஸ்ட் ஆறு மணிக்கெல்லாம் வந்து, நான் வரமாட்டேன், லாக்கில் இருக்கும் வந்து என்னாச்சு பாப்பு காணோம், இன்னும் வந்து பாஸ்டரே காணோம், பாஸ்டர் தூக்கிட்டு பாருங்க. ஃபோன் பண்ணா, ஆ என்னாச்சு டைம் ஆறாச்சா, என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். மாம்சம் சொல்லும், படுத்துக்க படுத்துக்க மகனே படுத்துக்கப்பா, ரொம்ப டயர்டுக்க படுத்துக்க சொல்லு. ஆனா ஆவி சொல்லும், ஏசப்பா அங்க உட்கார்ந்துருக்காரு, அவர் வெயிட் பண்றாரு. உன்ன காலை இங்க வரேன் தெரியுமா, வந்து ஏ இங்க யாருமே இருக்க மாட்டாங்க தெரியுமா, யாருமே இருக்க மாட்டாங்க. நாலு மணிக்கு வரும் கதவு திறந்து வச்ச ஆண்டவர் தான் இருப்பார் என்னோட. ஹல்லேலூயா. மாம்சமா பலவீனம் தான். அதான் சொல்றாரு பவுல் இங்கே, மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே. எப்படியோ பரவாயில்லப்பா, ஆண்டவர் பத்தி சொல்லிட்டேன், ரட்சிக்கப்பட்டாங்க, ஒரு நூறு பேர் சம்பாதிச்சிட்டேன், ஞானஸ்தானம் கொடுத்துட்டேன், எல்லாரும் பரலோகத்துக்கு கூட்டு போறேன், மேல கூட்டு போறேன். நான் வந்து மேல கூட்டு போனேன், மேல நிக்கிறாங்க தேவதூதர்கள் எல்லாம் நிக்கிறாங்க. வந்து நின்ன உடனே நூறு பேர் என்ன பண்றாங்க, லைனா போறாங்க. வந்து நானும் போறேன், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏதாவது நீ நில்லப்பா, நான் பாஸ்டர், நான் ரெவரண்ட், எங்களை விசுவாசிங்க, நான் தான் கூட்டு வந்தேன். நில் நில் நில், சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், அவங்க எல்லாம் ஓகே தான், நீ உள்ள வர்றதுக்கு என்ன இல்லை உனக்கு தகுதி இல்லைன்ட்டு. ஆ நான் தான் நான் தான் என்ன பண்ணிட்டேன், நான் தானே எல்லாம் சொன்னேன், எல்லாம் சொன்னா கரெக்டா வந்து நீ சரியில்லையே. சில சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு தான் உபதேசம், நமக்கு இல்லை, நமக்கு இல்லை, அது வந்து மற்றவங்க தான். இன்னைக்கு ஊழியக்காரர்கள் ஊழியக்காரமா மற்றவங்களை போதிக்கும் போது ஜாகிரதையாய் போதிக்கணும். ஏன் சொல்ற பவுல் இங்க, மற்றவங்களை போதிக்கிறவன் நீதானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு. மோசே ஜனங்களை கொண்டு வந்த காந்தத்துக்குள்ள, லாஸ்ட்ல மோசே உள்ளே போலியே, அதுதான் பரிதாபம். இன்னைக்கு பாஸ்டர் ஆகி சொல்றேன், ஊழியக்காரன் சொல்றேன் வந்து நானாகட்டும் யாராகட்டும் சொல்றேன் வந்து மற்றவங்களை போதிக்கிற நாம் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்ன பண்ண, ஒரு நாளும் கூட நம்மை நாம் சரிப்படுத்திக்கிட்டு இருக்கணும். வந்து தேவனுக்கு முன்பாக நின்று, ஆண்டவரே இன்றைக்கு நான் சரியா இருக்கிறேன், நான் வந்து நான் பேசுற பேச்சு கரெக்டா இருக்க ஆண்டவரே, நான் போகிற பாதை கரெக்டா இருக்க ஆண்டவரே. அத பவுல் சொல்றாரு, மற்றவங்களுக்கு போதிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு.